வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் எல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசி கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஆச்சுன்ட்டு எல்லாத்தையும் பார்த்து சொல்லுமா, எல்லாம் ரொம்பவே ஜாஸ்தி செலவு பண்ணிட்டாங்க. போன இடத்துல அவங்கன்னா இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ வந்துருக்குது தெரில பாருமான்ட்டு சொன்னவொன்னே அவங்க சொல்கிறாங்க மூணு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து சில்லற ஆயிருக்குதுப்பான்ட்டு. அதை கேட்டதும் அவர் ஷாக் ஆகிறாரு. என்னது இதுக்கே இவ்வளோ ஆயிடுச்சா, நம்ம ஒரு லட்சம் வரல தான் செலவு பண்ணலான்னு பார்த்தோம், ஆனால் இவ்வளோ வரல ஆயிடுச்சுன்ட்டு அவர் சொல்கிறாரு. ஆமாம், இதுக்கப்புறம் நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் தானே கல்யாணம் பண்ணணும்னு வச்சாக்கா நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு துணி வாங்கினா கூட அப்படி ஆயிருந்திருக்கும் செலவு அப்படின்னு நினச்சிங்க மாமான்ட்டு ராஜி சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, அரேஞ்ச் மேரேஜ்னால் இப்படிலாம் ஆகத்தானே செய்யுன்ட்டு மீனா அவர் பக்கம் கிண்டலாக கேட்குறாங்க. அதுக்கு என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க மாமான்ட்டு கோமதி வந்து கேட்குறாங்க. இல்லை அத்தை, இருக்கிறது தானே சொன்னேன், லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குல்ல, அப்படியெல்லாம் செலவாகத்தானே செய்யும், இருந்தாலும் அவங்க ஒரு ஜாஸ்தியாக செலவு பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுன்னு தெரியல, இது நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்கா கல்யாணம் நடந்து முடியறதுக்குள்ளே நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்குதுன்ட்டு பாண்டியன் ஒரு பக்கம் புலம்புறாரு. ஏங்க நீங்கள் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது கல்யாணம் தானே, எப்படியெல்லாம் முன்ன பின்ன ஆகத்தான் செய்யுன்றாங்க, அதுக்காக இவ்வளோ ஜாஸ்தியாக நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா என்ன ஏதுன்னு தெரியலன்னுட்டு. ஆமாம், எங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு தெரிலன்ட்டு செந்தில்கிட்ட மீனா கேட்குறாங்க. அப்பா அவரு கதிர் தான் செலவு பண்ணேன்னு சொல்லும்போது இருபதனாயிரம் தான் ஆச்சுன்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டதும் ஆமாம், லவ் மேரேஜ்னால் உங்களுக்கு யாருக்கும் தெரியாத போய் கல்யாணம் பண்ணிங்க, அது அப்படியே ஆயிருக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்னாக்கா பெரியவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதனால் முன்ன பின்ன ஆக தான் செய்யன்ட்டு அந்த இடத்துல சமாளிச்சுட்டு கிளம்பிடுறாரு பாண்டியன். உள்ளே வந்து மீனா சிரிக்கிறாங்க. என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு, உங்கள் அப்பா நம்மளை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணி பேசுனாங்க, லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்துட்டோம், யாருக்கும் தெரியாமல் பண்ணிட்டு ஓடி வந்துட்டோம்ல, அப்படியெல்லாம் நம்மளை கிண்டல் பண்ணி பேசுனாங்க, இப்போ பார்த்தீங்களா அரேஞ்ச் மேரேஜ்னா எவ்வளோ செலவாகுன்ட்டு. அவர் இது முடியறதுக்குள்ளார ரொம்ப டல்லாயிட்டார், பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் நம்மளை எப்படியெல்லாம் பேசுனாங்க சொல்லும்போது அப்பாவை நீ ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு தானே அவங்களாம் அப்படிலாம் பேசுனாங்க, அப்போல்லாம் நீங்கள் கம்முன்னு இப்போ மட்டும் ஏன் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, அவர் பண்ண சரி நம்ம பண்ண தப்புன்னு பேசுனா நீங்கள் சரின்றீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம், அந்த தங்கமயில் குடும்பத்தில் பார்த்தீங்களா அவங்க ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட உங்களுக்கு எதுவும் சந்தேகம் வரலன்னு கேட்கும்போது எதுக்காக நீ அதே சொல்லிக்கிட்டு இருக்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து இப்படியே தான் பண்ணுறேன்னுட்டு, நம்மளை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் செலவு என்ன ஆகும் எதாகணும்லாம் பார்க்காம அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ரொம்ப ஜாஸ்தியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பேராசன்றாங்க, நீ ஏன் அவங்க மேலே குறை சொல்கிறேன்னு சொல்லும்போது சரிப்பா நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்லன்ட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து அவங்களுக்கு இவ்வளோ பிடிக்காமலே போயிடுச்சு, இவ எதுக்காக அவங்க மேலே குறை சொல்கிறாங்க தெரிலன்ட்டு இவர் தனக்கு தானே நின்று பேசிக்கிட்டு இருக்காரு செந்தில். அதுக்கப்புறமா வீட்டுக்கு பெண்டால் போடுறதுக்கெல்லாம் பொருளுங்களாம் வந்து இறங்குதுங்க, இறக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க பாண்டியன் வீட்டில். அந்த நேரத்தில் எதிரிலேருந்து கோமதியோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் குமாரும் வராங்க. இங்கே நடக்கிறத பார்த்ததும் அவங்க அங்கேயே தாங்கிக்கிட்டு நிற்கிறாங்க. இவன் சும்மாவே ரொம்ப அலம்பல் பண்ணுவான், இதுக்கு மேலே இந்த இடத்துல இந்த கல்யாணம் நடக்கிறவங்களும் நாங்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது போயிட்டு தங்கிட்டு அதுக்கப்புறம் வரலான்ட்டு தம்பி சொல்கிறாரு. எதுக்காகடா நாம் வெளியே போயிட்டு தங்கணும் இருடானிட்டு கிளம்புற நேரத்தில் அப்போ பாண்டியன் இவங்க வரதை பார்த்ததும் அங்கே பொருளுங்களாம் எடுத்துகிட்டு வந்து இறக்குறவரை கூப்பிட்டு சொல்கிறாரு, என்னோடய பையனுக்கு கல்யாணம் இந்த இடத்துல ஜாம் ஜாம் நடக்கணும், அதனால் பெண்டால் போட்டுட்டு லைட்டு ஸ்பீக்கர் எல்லாம் ரொம்ப சூப்பராக பெருசாக பண்ணிவிடுங்க, ஊர் ஃபுல்லாக கட்டிடுங்கன்ட்டு அவர் இப்படி இப்படி பந்தாவா இங்கே வந்தவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தா பார்த்தியா இவன் எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்ட்டு, இங்கே இதெல்லாம் வச்சு என் பையனை எப்படியெல்லாமோ இந்த கல்யாணம் நடக்காது இதுன்ட்டு எல்லோரும் வயித்தெரிச்சல் பிடிச்சவங்களாம் பேசுனாங்க. அவங்களுக்கு சவால் விடுற மாதிரி இதை கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தினோம், அதுவும் இல்லை சம்மந்தி வீட்டுக்காரங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமான்னு தேடி தேடி கண்டுபிடிச்சி நல்ல பொண்ணாக பார்த்துருக்கோம். இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தினோம், ஊரே மெச்சுற மாதிரி பேசுகிற மாதிரி இந்த கல்யாணத்தை நடத்தணும், சிறப்பாக நடத்தினோன்ட்டு கோமதியோட அண்ணன்களை சீண்டி பேசுகிற மாதிரி இங்கே பாண்டியன் பேசிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பக்கம் நின்று அவங்கவுங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு யாரோ வயிறு எறிகிறாங்க மாதிரி இருக்குது, என்ன தீஞ்ச வாசனை வருதுன்ட்டு இன்னொரு பக்கம் கதிர் வேற கிண்டல் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வெறுப்பாயிட்டு கிளம்பிடுறாங்க. தங்கமயில் வீட்டில் வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பரவாயில்ல சம்மந்தி வீட்டில் ரொம்ப நல்லவங்க, நம்ம எவ்வளோ தான் செலவு வச்சாலும் அவங்க இஷ்டத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க, எதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்ட்டு. அதுக்கு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் மாப்பிள்ளைக்கு நம்ம பொண்ணுக்கும் நகைங்களாம் போட போகிறோமே, அதனால் அவங்க இதெல்லாம் செய்யக்கூடாதான்றாங்க. அதுக்காக நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுடுவீங்களான்ட்டு அவங்க தங்கச்சி கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலான்ட்டு சரி சாப்பாடு வேணும் வாங்கிட்டு வரேன்ட்டு அவங்க அப்பா வெளியில் போயிடுறாரு. அவங்க மாமியார் சும்மா இருந்தாலும் அந்த மீனா இருக்கிறா பாரு, ஓடி வந்து தானே கல்யாணம் பண்ணின்னு வந்துவா, நீ நீ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போக போகிற, அவள் முன்னாலே வந்திருந்தா கூட அந்த இடத்துல மாமியார் பேசினாலும் இவ தான் ரொம்ப பேசுகிறா, அதனால் நீ அந்த வீட்டுக்கு போனவொடனே அந்த குடும்பத்தோட அதிகாரத்தை கையில் எடுத்துக்கணும், அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட கண்ட்ரோலெல்லாம் உன்கிட்ட வரணும், என்ன நடந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க உன்னை கேட்டு எதுவும் செய்யக்கூடாது, அந்த மாதிரி அந்த வீட்டுக்கு போனவொன்னே நீ செய்யணும் நடந்துக்கணும்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. என்னம்மா அது நகையை நீ போட போகிறதில்ல, பித்தளை நகை போட்டுக்கிட்டு போயிட்டு நிற்க போகிற, அந்த இடத்துல போனால் நான் எப்படி வாழ போகிறேன்னு தெரியல, அப்படி இருக்கும்போது வேணாம் அந்த உண்மையை தெரிஞ்சால் நம்மளை கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவாங்க, அதனால் முன்னால் சொல்லிடலாம், இல்லாட்டி வேணான்ட்டு விலையிலான்ட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. நீ ஏன்டி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, ஓடி வந்தவங்க அவங்க பக்கம் மைனஸ் பாயிண்ட் இருக்குது, நம்ம அரேஞ்ச் மேரேஜ் நம்ம பக்கம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, அதனால என்ன நடந்தாலும் பார்த்துக்கிறேன் வீடு, அந்த இடத்துல போயிட்டு அந்த இடத்துல கெத்தாக அந்த வீட்டு அதிகாரத்தை வாங்கிட்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டியது உன்னோட திறமைன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு இந்த விஷயம் தெரிஞ்சாக்கா பிரச்சனை ஆச்சுன்னா நான் எப்படி போய் சமாளிக்க போகிற தெரிலன்ட்டு தங்கமயில் ஒரு பக்கம் புலம்புறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.